வணக்கம்.
வணக்கம்.
Ramaswamy from Coimbatore.
Ashwath from Coimbatore.
குட்டி கதைகள் அப்பப்போ சொல்லிட்டு இருக்கோம் குழந்தைகளுக்கு. இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இன்றைக்கி என்ன ஒரு கதை சொல்ல போகிறேன்.
சொல்ல போகிறோம்?
நீங்கள் எல்லோரும் குழந்தைகள்லாம் கேளுங்கோ, அப்பா அம்மா காமிப்பா, காமிச்சுட்டு உங்கள் அப்பா அம்மாவை எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. ஓகேயா?
ஓகே.
இப்போ இன்றைக்கி ஒரு கதை, சின்ன கதை சொல்கிறேன். முனிவரும் நல்ல பாம்பும் அப்படிங்கிற கதை. முனிவரும் முனிவரும் நல்ல பாம்புங்கிற கதை.
நல்ல பாம்பு. நல்ல பாம்பு.
ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துதான். அந்த காட்டில் ஒரு முனிவர் ரொம்ப நாளாக, முனிவர்லாம் அப்போல்லாம் இந்த தாடி வச்சுட்டு இப்படி ஒசரமாக அப்படியே உட்காந்துருப்பான். தவம் பண்ணிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு அவ என்ன நடக்கிறது, யார் போகிறா யார் வரான்னு பார்க்க மாட்டான். அப்படி உட்காந்து அவன் வருஷக்கணக்காக 10 வருஷம் 20 வருஷம்லாம் தவம் பண்ணி சுவாமியை பிரார்த்திச்சுட்டு சுவாமி வந்தோடனே மரம்லாம் கேட்பா, அதுக்காக எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். அப்போ அந்த காட்டில் என்ன பண்ணியிருந்தார் முனிவர்? தவம் பண்ணிட்டு இருந்தார். என்ன பண்ணினார்?
தவம். தவம்.
தவம், த வ இம், தவம் பண்ணியிருந்தார்.
தவம்.
தவம் பண்ணியிருந்தார். அப்போ என்ன ஆச்சு, அந்த காட்டில் ஒரு நல்ல பாம்பு இருந்துதான். நல்ல முரட்டு பாம்பு. அந்த பாம்பு என்ன பண்ணியிருக்கு, நிறையா பேரை கத்தி கடிச்சு கடிச்சு கொத்தி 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 நிறையா பேரை கொன்னுருக்கு. நிறையா பேரை கொன்னுருத்தான். ஏகப்பட்டது. இப்படியே வருஷங்கள் ஆனோடனே நல்ல பாம்புக்கு கொஞ்சம் வயசானோடனே கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆயிடுத்து, 10 வருஷம் ஆயிடுத்து. என்னடா அது 10 வருஷமாக ஏதோ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஆனோடனே என்ன பண்ணியிருக்கு நல்ல பாம்பு, இப்படி டெய்லி எல்லாரையும் கத்தி எதிர்க்க வரவெல்லாம் கொத்தி கொத்தி கொல்றோமே, நிறையா பாவம் பண்ணிட்டோமே, என்னடா பண்ணுறதுன்னு.
நிறைய பாவம்னா
அதுமாரி நிறைய பேர் கொத்தி கொன்று செத்து போனோன்னா அது பாவம் தானே. இதுக்கு பாவம், நல்லது செஞ்சால் புண்ணியம், கெட்டது செஞ்சால் பாவம். அதனால இது கெட்டது செஞ்சுடுறதா, நிறையா பேரை கொன்னுடுறதா பாவம். அவள் என்ன பண்ணுவான், வந்தோடனே அவள் ஒதுங்கி போனால் விட்டுருக்கலாம், அவளை போய் பிசுன்னு படம் எடுத்து கொத்தினா இது மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு பாம்பே தனக்குத்தானே வருத்தப்பட்டு தான் என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே ஊர்ந்துட்டே நெறிஞ்சிட்டு போச்சான். அப்படியே அப்படி போச்சான். கீழே போகும், பறக்காது, கீழே அப்படி தரையில் போகும், அப்படி போச்சான். என்னடா பண்ணுறது யோஜனை பண்ணோன்னா அங்கே பார்த்தா ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருந்தாராம். அங்கே போய், முனிவரே நமஸ்காரம், எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் முனிவரேன்னு. என்ன என்ன வேணும்? நல்ல பாம்பு தானே நீ? ஆமாம். உனக்கு என்ன வழி சொல்லணும்? நான் வந்து இது வரைக்கும் நிறையா பேரை கோவப்பட்டு குத்தி குத்தி கொத்தி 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 கொன்னுட்டேன், நிறையா பேரை கொன்னுட்டேன், ஒரு நூற்றுக்கணக்கான பேரை கொன்னுட்டேன். எனக்கு ஏதாவது ஒரு சாப விமோச்சனம் கொடுங்க, நான் என்ன பாவம் பண்ணிட்டேன், பண்ணின பாவம் போகணும். இனிமேல் இதுக்கு என்ன நீ பெரிய பாவ விமோச்சனத்தை நீ பண்ண போகிற? ஒன்றும் பண்ண முடியாது ஒரு நாள். நீ போய் இப்போ பேசாமல் இனிமேல் ஒத்திரியும் கொத்தாமல் இரு, இனிமே ஒத்திரியும்
கொத்தாம கொத்தாம இரு.
அப்படின்னு யார் சொன்னார்?
முனிவர்.
முனிவர் யார்கிட்ட சொன்னார்?
பாம்பு.
பாம்புட்ட. பாம்பு, நல்ல பாம்புட்ட சொல்கிறார். சரின்னு அது கேட்டுட்டு நல்ல பாம்பு போயிட்டுதான். போய் அது பொந்துல எடுத்துடுத்து. மறுநாள் காலம்புற அப்படியே வந்து இப்படியே ஊறிண்டு வெளியில் போச்சான். அப்படியே காட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் வெளியில் போனோன்னா அப்படியே கிராமத்தில் இருப்பாளனோ, கிராமத்தில் போனோன்னா குழந்தைகள்லாம் நிறையா விளையாண்டுட்டு இருந்ததாம். சின்ன குழந்தைகள்லாம் நிறையா விளையாடும் போனோம் ப்ளே கிரவுண்டில். இது போனோடனே ஏ பாம்புடா பாம்புடா பாம்புடான்னு இருக்கு எல்லா குழந்தைகளும். இது மட்டும் ஒன்றும் பண்ணல, இதான் கொத்தாதேன்னு சொல்லிட்டாரு முனிவர். அதனால அது மட்டும் நெஞ்சு போயிட்டே இருந்துதான். அப்புறம் அன்றைக்கி எல்லோரும் விட்டுட்டாலாம் போயிட்டு தான். மறுநாளைக்கு போயிருக்கு. ஏ பாம்புடா, நேற்றுக்கு வந்தால் பாம்பு வந்துருக்குடா, நேற்றுக்கு வந்தால் பாம்பு வந்துருக்குடா அப்படின்னு பசங்கள்லாம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சொல்லிட்டு போய் நைஸாக போய் ஒருத்தன் வாழை பின்பக்கம் நுனியை தொட்டானாம். இது ஒன்றும் பண்ணலை, இதுதான் கடிக்கக்கூடாதுன்னு முனிவர் சொல்லியிருக்காரு, வாழை தொட்டிருக்கான், ஒன்றும் பண்ணலை. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நடு வயிற்றை தொட்டான், ஒன்றும் பண்ணலை. மறுநாளைக்கு மறுபடியும் அந்த பாம்பு வந்துருக்கு. வந்தோடனே என்ன பண்ணாருக்கான், ஒருத்தன் போய் வாய்கிட்ட இப்படி இப்படின்னு பண்ணுறான். வாயை இப்படி இப்படின்னு அது பண்ணினோடனே அதுக்கு வலி தாங்கலை. அப்பயும் அது ஒன்றும் பண்ணக்கூடாது, முனிவர் தான் யாரையும் கடிக்காதேன்னு சொல்லியிருக்காரு, இதெல்லாம் குழந்தைகள் வேறையா அப்படியே இருந்திருந்தது. மறுநாளைக்கு போனோன்னா இது சும்மா ரப்பர் பாம்பு மாரி இருக்குடா, இது ஒன்றும் பண்ணாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வாழை பிடிச்சிட்டான், ஒருத்தன் வயத்தை பிடிச்சிட்டான், ஒருத்தன் வாயை பிடிச்சிட்டான். மூணையும் பிடிச்சி அந்த பாம்பை முறுக்குறானுங்க. முறுக்கினோன்னே இது செத்து போய்டும் போல் ஆயிடுது. யார்? நல்ல பாம்பு. என்ன ஆயிடுது?
செத்து போகிற மாதிரி.
போட்டு முறுக்கி அதை கொன்னுடுவான் போல் ஆயிடுது. என்னடா இப்படி பண்ணுறானேன்னு விட்டுருது. மறுநாளைக்கு வந்தால் மறுநாளும் அது பொம்மை மாரியே நினச்சி நேற்றுக்கு விளையாண்டாப்புலே முறுக்கி விளையாட வேண்டான்னு இதுக்கு வலி தாங்கலை. அது ரொம்ப அப்படியே வலி தாங்காமல் என்னடா அது, நம்ம முனிவர்கிட்ட போய் வழி கேட்டோம், இவர் யாரையும் இனிமேல் கடிக்காத, கடிக்கலைன்னா உனக்கு பாவம், பாவம்லாம் விமோச்சனம் ஆகிடும் அப்படின்னாரு. நமக்கு ஒரு வழியாக பரலோகத்துக்கு அனுப்பிச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு நினச்சின்னு பாம்பு ரொம்ப கோபத்தோடு போய் முனிவரே வணக்கம் அப்படின்னு தான், நமஸ்காரம் முனிவரேன்னு தான். சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன இப்போ எப்படி இருக்கீங்க? ஆமாம், உங்கள் பேச்சை கேட்டேன், நீங்கள் யாரையும் கடிக்காதீங்கன்னு சொன்னீங்க, நீங்கள் யாரையும் கடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதை கேட்டுட்டு நான் அப்படியே தெருவுக்குள்ளே போகிற போது குழந்தைங்கள்லாம் விளையாண்டு இருந்தது. முதல் நாள் வாழை பிடிச்சிது, மறுநாள் போனோன்னு வயத்தை தொட்டு பார்த்தது, மூணாம் நாள் வாயை பிடிச்சிது, போட்டு என்ன இப்போ குழந்தையெல்லாம் ரப்பர் மாரி பாம்பு மாரி போட்டு என்னை முறுக்கி எடுக்கிறது, நான் செத்து போயிடுவேன் போல இருக்கு, நீங்கள் சொன்ன பேச்சை கேட்டால் நான் செத்து போயிடுவேன் போல இருக்கேன் அப்படின்னு கோவப்பட்டு தான். உடனே முனிவர் சொன்னாராம், நல்ல பாம்பே நல்ல பாம்பே கோவப்படாத, நான் உன்னிட்ட என்ன சொன்னேன்? யாரையும் கடிக்காதேன்னு சொன்னீங்க, நீங்கள் கடிக்காமல் இருந்தீங்களா? இருந்தேன். யாரையும் கடிக்காமல் இருன்னு சொன்னார் முனிவர். என்ன சொன்னார் நல்ல பாம்புட்ட?
கடிக்காம இருக்கணும்.
யாரையும் சொல்லு, யாரையும்
யாரையும் கடிக்காம.
கடிக்காமல் இருன்னு சொன்னார். இது சரி, கடிக்காமல் இருந்துட்டேன் பாருங்க, என்னை கொன்னுடுவான் போல இருக்குன்னு தான். நான் உன்னை கடிக்காமல் தானே இருன்னு சொன்னேன், படம் எடுத்து சீராமல் இருன்னு சொன்னேனா அப்படின்னு தான். ஓஹோ, கடிக்காமல் தான் இருன்னு சொன்னீங்க, படம் எடுத்து சீராமல் இருன்னு சொல்லியேன்னு சொல்லி கேட்டுன்னு, ஓஹோ அப்படி ஒரு வழி இருக்கா, அதை மறந்துட்டோமே, நமக்கு தெரியலையே, மூளைக்கு வேலை செய்யலையே அப்படின்னு நினச்சிட்டு மறுநாள் அந்த தெரு வழியாக போச்சான். மறுபடியும் இந்த பசங்கள்லாம் ஓடியாந்துருக்கான். இந்த எல்லோரும் விளையாண்டு மறுபடியும் வாடா பாம்பு வந்துருச்சு, அதை பிடிச்சி முறுக்குவோண்டா, நல்லா ரப்பர் மாரி புளிவோண்டான்னு இருக்கானுங்க. இது கிட்டக்க வந்தோடனே என்ன பண்ணிடுச்சு, பாம்பு இப்படி ஊறிண்டே வந்துதா, வந்து கிட்டக்க வந்து அது வாலை பிடிச்சி தொட்டு வாய்க்கிட்டோ உஷ் அப்படின்னு படம் எடுத்து கொடுத்தான். படம் எடுத்தோன்னே இந்த பசங்கெல்லாம் உழுந்தடிச்சுன்னு ஓடி போயிட்டான் அண்ணன்ட. ஒருத்தர் கிட்டக்க வரலையாம். ஆனால் யாரையும் கடிக்கலை. முனிவர் கடிக்க மட்டும்தானே கூடாதுன்னு சொல்லியிருக்கார், படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலையேனோ. அதுலேருந்து என்ன தெரியுது?
அப்படி
இல்லை இல்லை, உஷ்ஷுன்னு பண்ணிட்டு, அப்படி இல்லை, உஷ்ஷுன்னு பண்ணிட்டு, எப்படி பண்ணிட்டு, ஊன்னு இல்லை, உஷ்ஷுன்னு பாம்பு காற்றை தான் சொல்தான் அப்படி பண்ணிட்டு அப்படின்னோடனே, ஓஹோ இப்படி வேறு இருக்கா, நம்ம அதெல்லாம் யோசனை பண்ணாமல் முனிவரை போய் தப்பு பண்ணிட்டோம், யாரையும் கடிக்கக்கூடாது, படம் எடுத்து நம்மளோட ஒரிஜினல் குணத்தை காமிச்சாதான் நம்மக்கிட்ட யாரும் வரமாட்டா அப்படின்னு நினச்சிட்டு தான். அதுலேருந்து என்ன தெரியுது குழந்தைகளுக்கு? இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதுலேருந்து என்ன பண்ணுறது தெரியுது? முனிவர் சொன்னாலும் அவள் என்ன சொல்கிறாங்கிறத மட்டும் கேட்கணும். கடிக்கக்கூடாதுன்னா அவர் படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலையேனோ, சீரக்கூடாதுன்னு சொல்லலையேனோ. எல்லாரையும் சீரிண்டு இருக்கலாம், யாரையும் கடிக்கக்கூடாது, எல்லாத்தையும் நம்ம இது பண்ணலாம், எதிர்த்து பேசக்கூடாது, சமத்தாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு இந்த கதையிலேருந்து தெரியுது. ஓகேயா?
ஓகே.
ஓகே, நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் அந்த கதையை. நன்றி. Ramasamy from Coimbatore.
I from Coimbatore.
Thank you.
Thank you.